வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சூப்பர் சிங்கர் புண்ணியா பேசுகிறேன். I'm so so excited. ஏன்னா 12th April வரப்போகுது. அன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னா Mano live in concert and மனசரோட நான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன், and it's such a huge honour. So அந்த நாளில் வந்து ஒரு சின்ன பகுதியில் வந்து கோல்டன் வாய்ஸ் காம்படிஷன் ஃபைனல்ஸ் நடக்க போகுது, நம்ம லோக்கல் டேலண்ட்ஸை என்கரேஜ் பண்ணுறதுக்கு, and we gonna choose the first golden voice ever. So அது முதல் நடக்க போகுது. பட் 7க்கு அப்புறம் முழுக்க முழுக்க கச்சேரி தான். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் செம ஃபன்னாக இருக்க போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது எங்கே நடக்க போகுதுன்னா கிறிஸ்டல் கிராண்ட் ஸ்லாவில். ஸோ மறக்காமல் 12th April.
முளைத்த பூவே என்னோடு பேலே ஆடவாவா, ஹோ வோல்க நதி போலே என்னோடு பாடல் ஆடவா வா.
Thank you very much.
Thank you.
லோலாக்கு கதை சொல்லுதடி.
Welcome, Punya.
Thank you.
For the event. We are excited. Less than 2 weeks left.
Hello friends, welcome to my channel London View KP. I'm very happy to see you all again in another interesting video. We are very excited because there are only a few days left until the legendary singer Mano's live concert in London. The co-artist who will be performing with Mano on the 12th of April at Slough Crystal Grand Venue has just arrived in UK from Chennai today. Let's all welcome Punya to London. This concert is proudly presented by Jaffna College Alumni Association UK to raise funds for the welfare of our school. It's going to be an incredible event as some of our talented local UK artists will showcase their talents during the Golden Voice Music Competition on the day. If you want to enjoy all these amazing performances on 12th of April, please contact the number in the description below for tickets. Looking forward to seeing you all on the 12th of April. Thank you. Hello friends, welcome to my channel London View KP. இன்னொரு அழகான காணொளியில் உங்கள் எல்லாரையும் காண்றதுல மிகவும் சந்தோஷம். நாங்கள் இந்த காணொளியை லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் தான் பதிவு செய்தோம். இங்கே பிரபல பாடகி புண்ணியா அவர்களை வரவேற்ற பொழுதுதான் இந்த காட்சிகளை பதிவு செய்தோம். இவர் சிங்கர் மனோவின் லைவ் கன்சர்ட் 12ஆம் தேதி ஏப்ரல் இங்கே பிரமாண்டமாக நடைபெற இருக்கின்றது. இந்த கன்சர்ட்டில் பாடுவதற்காகத்தான் இவர் இன்று லண்டன் வந்திருக்கிறார். இவர் வரவேற்ற காட்சிகளைத்தான் நீங்கள் இதில் பார்க்கலாம். இந்த லைவ் கன்சர்ட் மிகவும் பிரமாண்டமாக ஸ்லோ கிராண்ட் கிறிஸ்டல் வென்யூவில் நடக்கப் போகின்றது. இதற்கான டிக்கெட்டுகளை நீங்கள் பெற விரும்பினால் இதில் உள்ள தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். Thank you. யாழ்ப்பாண கல்லூரி ஐக்கிய ராச்சியம் பெருமையுடன் வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்க மிகவும் ஆவலாக உள்ளேன். நன்றி.
பூமியில் நாம் பிறந்த ஜாதகம் மாறுது.
Hello Punya, welcome to London.
Hello, வணக்கம்.
வணக்கம். உங்களை சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். Thank you எங்க ஜஃப்னா காலேஜ் இவெண்ட்டுக்கு ஆல் the வே இந்தியால.
Thank you, என்ன கூப்பிட்டதுக்கு thank you so much.
எங்களோட வியூவர்ஸ் எல்லாரும் ஆவலா பார்த்து கொண்டிருக்கோம் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ். எப்படி இருந்தது உங்களோட journey?
It was good, very long, but it was good. It was good. I was already excited. Home வீட்டுக்கு வர்ற மாதிரி ஃபீலிங் இல்ல. So of course I was very excited.
Very nice, very nice.
கால் முளைத்த பூவே என்னோடு பேலே ஆடவா வா, ஹோ வோல்க நதி போலே என்னோடு பாடல் பாடவா வா.
Thank you very much.
Thank you.
Yes, Akka, thank you first of all for you to come and take this cover the today's event, and also welcome Punya.
Thank you,
For the event. We are excited. Less than 2 weeks left, so we are concentrating on the ticket sales at the moment, trying to sell as much as we can. Hopefully, this event will go very successfully. Thank you.
யாராவது எங்களோட சேனல்ல இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், டிக்கெட் வேணும்னா அந்த ஃபோன் நம்பர் கீழே ஓடிக்கணும் ரன் பண்ணி விட்டுருக்கிறோம். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. We are looking forward to see you all on 12th of April. Thank you.
தாயின் மடி சேரும் கன்று போல.